Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் கத்தரிக்கோல் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். கத்தரிக்கோலை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்களுடைய முழு கவனமும் உங்கள் வேலை, உங்கள் குடும்பம் மற்றும் நட்புகள் இவர்களை சுற்றியே இருக்கும். புதிய தொடக்கம் வாழ்வில் வரவிருப்பதை உணர்த்துவதாகவும், யாரோ ஒரு நம்பிக்கையற்ற நபரை உங்கள் வாழ்வை விட்டு விலக்கி விடுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நீங்கள் ஏதேனும் ஒன்றை வெட்டுவதற்கு கத்தரிக்கோலை பயன்படுத்த நினைப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் மனதில் சில விஷயங்களை பற்றி எரிச்சலடைவீர்கள். உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக யோசனை செய்து திட்டமிட கனவு உணர்த்துகிறது. கத்தரிக்கோலை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் மனதை மன உளைச்சலுக்கு உட்படுத்தும் தேவையற்ற விஷயங்களை வாழ்விலிருந்து அகற்ற கனவு வலியுறுத்துகின்றது. மழுங்கிய கத்தரிக்கோலை பயன்படுத்துவது போல் கனவில் கண்டால் நீங்கள் பிறர் செய்யும் தவறுகளை அப்படியே வெளிப்படையாக சொல்வதால் சில சிக்கல்களில் மாட்டிக்கொள்வீர்கள். எனவே கவனமாக பேச கனவு அறிவுறுத்துகின்றது. முடி வெட்டுபவர் கத்தரிக்கோலை பயன்படுத்துவதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வேலைகளை எப்படி செய்து முடிப்போமோ என மன வலிமையை இழப்பீர்கள். மேலும் நல்ல அந்தஸ்தை இழந்து விடுவோமோ என்கிற மன பயம் அடையவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. கத்தரிக்கோலை கூர்மையாக்குவது போல் கனவில் கண்டால் பிறரிடம் தகவல் தொடர்பில் இருக்கும்போது தகவல்களை கவனமாக வெளிப்படுத்த கனவு உணர்த்துகிறது. ஜோடி கத்தரிக்கோலை கையில் பிடித்திருப்பது போல் கனவில் கண்டால் திருமணம் ஆனவராக குழந்தை பெறும் வயதில் இருந்தால் நீங்கள் கருத்தரிக்கவிருப்பதையும், தொழில் செய்பவராக இருந்தால் இரண்டு தொழிலை செய்வீர்கள், திருமணம் ஆகாதவராக திருமண வயதில் இருந்தால் திருமணம் நடக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. கத்தரிக்கோலால் செம்மறி ஆடுகளின் தோல் முடியை வெட்டுவது போல் கனவில் கண்டால் நீங்கள் செழிப்பான வாழ்வு வாழ்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. உடைந்த கத்தரிக்கோலை கனவில் கண்டால் உங்கள் தொழில் அல்லது வேலையில் வெற்றி கிடைக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. தங்க நிற கத்தரிக்கோலை கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் பரம்பரை சொத்தால் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. வெள்ளி கத்தரிக்கோலை கனவில் கண்டால் நீங்கள் திருமண விருந்தில் கலந்து கொள்ளவிருப்பதையோ, திருமண வயதில் இருந்தால் திருமணம் நடக்கவிருப்பதையோ கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.